மிகப்பெரிய ஒரு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு அதை தாண்டி முயற்சி நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் ஏதாவது இந்த உலமாக்களுக்கு புரோஜனம் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. அதுதான் உண்மை. வக்ஃபுல இருந்து என்ன உலமாக்களுக்காக என்ன இருக்குது? இன்னைக்கு எண்ணிலாத இடங்கள் இருக்குது. ஏகப்பட்ட உலமாக்கள் இன்னைக்கு வந்து சொந்த வீடு இல்லாம சொந்த இடமா இருக்கிறாங்க. அதையெல்லாம் பிரிச்சு கொடுத்தோம் அப்படின்னா கூட இன்னைக்கு ஓரளவுக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லலாம். ஆனா எதுவுமே இல்லை. அதுதான் உண்மை. இதுல ரெண்டு முக்கியமான தவறுகள் இருக்கு. இந்த வக்ஃபுடைய சொத்துக்கள் யாருடைய கையில இருக்குது அப்படின்னா, ஒன்று அந்த சொத்துக்களுடைய முத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. இரண்டாவது, அது சம்பந்தமான அதிகாரிகளாக இருக்கக்கூடிய அந்த அரசாங்க அதிகாரத்தில் இருக்குது. இந்த ரெண்டு பேரும் தான் இந்த சொத்தை வச்சு எவ்வளவு தங்களை பலப்படுத்திக் கொள்ள முடியுமோ பலப்படுத்திக் கொள்ள முடியுமோ பண்ணிக்கிறாங்க.
எல்லாருமா தான்.
ஒரு சிலரை தவிர, ஒரு சிலர் மட்டும் இல்ல, ஒரு சிலரை தவிர மற்ற நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது முக்கால் பர்சன்டேஜ் தான் நடக்குது. இதை மறுக்கவே முடியாது. எல்லாம் ஆதாரத்தோட இருக்குது. ஒரு சாதாரண விஷயம். இந்த வக்ஃபு என்ற இந்த சொத்தினுடைய நோக்கம், வக்ஃபு செய்தவர்கள் தன்னுடைய இஸ்லாமிய மக்கள் யாரெல்லாம் இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்கள் ஏதாவது ஒரு வகையில பிரயோஜனப்பட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த திருச்சி மாநகரம், இந்த திருச்சி மாநகரத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பதாக இரண்டு நிபந்தனைகளை கொண்டு ஒரு ஒப்பந்த படிவம் போட்டிருக்கிறாங்க, ஒரு பத்திரம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒன்று, வருடா வருடம் இந்த சொத்துக்கு சம்பந்தமான நிர்வாகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட செலவு தொகையை நீங்கள் வருடா வருடம் கட்ட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நிபந்தனை. இன்னொன்று, எப்பொழுதெல்லாம் இந்த நிறுவனத்தில் ஆட்கள் சேர்ப்பு நடைபெறுமோ அப்பொழுதெல்லாம் இந்த வக்ஃபுடைய நிர்வாகத்திலிருந்து வரக்கூடிய லட்சப்பேரிலே வரக்கூடிய அந்த சிபாரிசை ஏற்றுக்கொண்டு ஆட்களை எடுக்க வேண்டும். இந்த ரெண்டு நிபந்தனைகளை கொண்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கரை இந்த திருச்சி மாநகரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறுவனங்களிலே மிகப்பெரிய ஐந்தாக இருக்கக்கூடிய பிஹெச்இஎல் அந்த நிறுவனத்தின் அந்த நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் போடப்பட்டு கொடுக்கப்பட்ட பத்திரம் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் காமராஜர் காலத்தில் இந்த நிபந்தனை நடந்திருக்கு அந்த இடத்தை வைக்கும் பொழுது. ஆனால் இன்று வரை இந்த சமீபத்துடைய இரண்டு வருடத்திற்கு முன்பு வரை இதோட நிலைமை என்ன கேட்டீங்க அப்படின்னா, யாராவது